Welcome to PLM promoters. இப்போ ஆலங்குளத்தில் ஒரு சூப்பரான வீடு தாங்க சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். 3.60 சென்ட்டில் 1380 ஸ்கொயர் ஃபீட்டில் தெற்க பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டை பாருங்கள். வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் பண்ணி ஹால் நல்லா பெயிண்ட் ஒர்க்லாம் சூப்பராக போட்டு ஃபால் சீலிங்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா மெயின் ஹைவேலேருந்து, ஆலங்குளம் மெயின் ஹைவேலேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இருக்குது. மெயின் லொக்கேஷனில் வீடு தேடிக்கிறது இந்த வீடு பர்ஃபெக்டாக சூட் ஆகுங்க. வாங்க வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் நல்லா ஃபால் சீலிங்லாம் ஒர்க் போட்டு ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் போட்டு ரெண்டு பெட்ரூமே நல்ல பெரிய பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்லாம் பாருங்கள். ஃபால் சீலிங்லாம் சிமெண்ட் ஒர்க்கில் போட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமும் பாருங்கள், நீட்டாக சூப்பராக வெஸ்டர்ன் டைப்பில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நெக்ஸ்ட்டு கிச்சன் பார்க்கலாம். கிச்சனை பாருங்கள், சூப்பராக வித் ஸ்பேசியஸாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. வெளியிலையும் ஒரு வாசல் வச்சு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட மொத்த ப்ரைஸ் 53 லட்சம் சொன்னாங்க. இது ஃபிக்ஸடு கிடையாது, negotiable தான். நேரில் அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பெஸ்ட்டாக எடுத்து முடியுமோ இந்த நாங்கள் PLM promoters அதுக்காக தான் இருக்கோம். எவ்வளோ கம்மி பண்ணி எடுத்த முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி உங்களுக்கு எடுத்து தரோம். மேலே ஒரு பெட்ரூம் கொடுங்க. பெட்ரூமுக்கு வெளியிலேயே ஒரு ஸ்பேஸான ஒரு இடம் கொடுத்து சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. ரெயின் டைம்லலாம் அவ்வளோ அழகாக இருக்கும் வீடு. வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமும் நல்லா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் போட்டு பெரிய பெட்ரூமாக வித் அட்டாச் பாத்ரூமோட வெண்டிலேஷன்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் பாருங்கள், நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.